பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே 14-ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
ஒரு பக்கம் இராணுவ ரீதியாக பாகிஸ்தானுடைய மிஸ் அட்வென்ச்சரை, அதோடைய அத்துமீறல்களை இந்தியா எதிர்கொண்டு வர ராஜாங்க நடவடிக்கைகளும் சர்வதேச ரீதியாக நடக்கின்றன. இப்போ நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, அமெரிக்க வெளிவிவகாரத்துறை அமைச்சர், அதனது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நமது வெளிவிவகாரத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெயசங்கரோடு பேசியிருக்கிறார். அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆதரவு அளித்திருக்கிறது. தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவுடைய போர்ல நம் பக்கம் இருக்கின்றோம் அப்படின்னு அவங்க தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய வேளையில இதை டீஎஸ்கலேட் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம எஸ்கலேட் பண்ண விரும்பல, நம்ம we only are responding in kind. ஆனா பாகிஸ்தான் கர்னல் ஃபார்வர்ட் பொசிஷனுக்கு தங்களுடைய படைகளை குவிக்கிறாங்க. அவங்க என்ன விரும்புறாங்க? இந்த நிலையில தற்போதைய டெவலப்மெண்ட், மார்க்கோ ரூபியோ அமெரிக்க வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இந்த நிலை தொடரக்கூடாது, பதற்றம் தணியணும் அப்படின்னு தங்களுடைய வலியுறுத்தலை, அமெரிக்காவுடைய தொடர் வலியுறுத்தலை அவர் வைத்திருக்கிறார். முன்னதாக பாகிஸ்தானுடைய ஜெனரல் ஆசிம் முனீரோடு அவர் பேசினார்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதை தொடர்ந்து இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சரோடு பேசியிருக்கிறார். இதில் இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் நம்மால பார்க்க முடியும். நாம ஒரு ஜனநாயக தேசம் அப்படிங்கிறத வலியுறுத்தும் வகையில நம்ம நாட்டுடைய அமைச்சரிடம் பேசுகிறார். அங்க அமைச்சரோடு பேசி பிரயோஜனம் இல்லை, பிரதமரோட பேசி பிரயோஜனம் இல்லை, அதிபரோடு பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது. அவர்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு அந்த இராணுவம் எல்லா கூத்துகளையும் அடித்து வருகிறது. அதனால அங்கே யார் இயக்க சக்தியோ அந்த நாட்டுடைய ஜெனரல் ஆசிம் முனீரோடு அமெரிக்க வெளியுறவு விவகாரத்துறை செயலாளர் பேசியிருக்கிறார். நாம் அறிகின்றோம், அமெரிக்கன் சோர்சஸ் சொல்வது கடுமையான அழுத்தங்களை அமெரிக்கா பாகிஸ்தான் மீது கொடுத்து வருகிறது. பொறுப்பற்ற வகையில பாகிஸ்தான் நடந்து வருகிறது அப்படின்னு சர்வதேச சக்திகளும் கூட புரிந்து அழுத்தங்களை கொடுத்து வருகிறார்கள். நாம் நமக்கு மிகுந்த சக்தி மிக்க நாடாக இருந்தாலும், பாகிஸ்தானை விட பன்மடங்கு இராணுவ வலிமையும் சக்தியும் நமக்கு இருந்தாலும் கூட, ஒரு பொறுப்பான தார்மீக சக்திங்கிற அடிப்படையில் நாம் படிப்படியாக பொறுப்பற்ற வகையில் நடந்து கொள்ளாம படிப்படியாகத்தான் இந்த எஸ்கலேஷன் லேடர்ல நாம ஏறி வருகின்றோம். மாறாக பாகிஸ்தான் ஒரு இராணுவ சக்தி, ஒரு அரசு என்பதையெல்லாம் மறந்து ஒரு தீவிரவாத குழு போலத்தான் நடந்து வருகிறது. தீவிரவாதிகள் என்ன செய்வார்கள்?
சர்வதேச சட்டங்களை மதிக்க மாட்டார்கள், எந்த தார்மீகத்தையும் கடைப்பிடிக்க மாட்டார்கள். அதுபோலத்தான் பாகிஸ்தான் என்ன செய்கிறது? நமது எல்லைப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள், அவர்களுடைய கல்விக்கூடங்கள், எதையெல்லாம் தொடக்கூடாது, தாக்கக்கூடாது என்று சர்வதேச மரபும் சட்டமும் விதிகளும் சொல்கிறதோ அதை மட்டுமே, விதிமீறல்களை மட்டுமே பாகிஸ்தான் செய்து வருகிறது. அதைத்தான் ஆதாரபூர்வமாக இந்தியா வெளிக்கொண்டு வருகிறது. நிறைய பொய்களையும் சேர்த்து பரப்பி வருகிறது. அந்த பொய்களை எல்லாம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வருகிறது இந்தியா. நமது S-400 இதுதான் நம்முடைய முக்கியமான ஏர் டிஃபென்ஸ் அமைப்புகளில் ஒன்று. அதையெல்லாம் தகர்த்து விட்டோம், ஒழித்து விட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் கூசாமல் பொய் சொல்ல, அதையும் இந்தியா தெளிவுபடுத்தியிருக்கிறது. எந்த சேதமும் எந்த பாதிப்பும் இந்திய பாதுகாப்பு அரண்களுக்கு இல்லை அப்படின்னு. மற்றும் நமது உதம்பூர் பேஸெல்லாம் நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் ஊடகங்களை தாண்டி அரசே பொய்ய சொல்ல இன்று காலை எடுத்த புகைப்படங்களை காட்டியிருக்கிறது. நமது பொதுமக்களுடைய வாழ்விடங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் நம்முடைய ஏர் டிஃபென்சஸ் காத்து அதனது தாக்கத்தை குறைத்தாலும் கூட அதையும் தாண்டி தாக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். As we speak, hectic parleys are on. பிரதமர் உச்சபட்ச ஆலோசனைகளில் ஈடுபட்டு வருகிறார்.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே 14-ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.